வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தமிழருவியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாட்டில் தற்பொழுது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் கடந்த வருடத்தில் மாத்திரம் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டன. அத்துடன் இருபத்தி நான்கு உயிரிழப்புகள் பதிவாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழக முதலமைச்சரை சந்தித்த இலங்கை பிரதிநிதிகள் மீனவர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் மௌனம் காத்துள்ளதாக யாழ் மாவட்ட மீனவ சங்க சமாச சம்மேளனத்தின் உபதலைவர் அந்தோணி பிள்ளை பிரான்சிஸ் ரத்னகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். உலக அயலவர் தினத்தில் கலந்து கொள்வதற்காக இலங்கையின் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சிலர் இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையிலேயே இடம்பெற்ற யாழ் மாவட்ட மீனவர் சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனத்தின் ஊடகவியலாளர் சந்திப்பில் அதன் தலைவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அடுத்த பாதீட்டில் அரச ஊழியர்களின் வேதனத்தை கணிசமான அளவு அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். மகரகமில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இதுவரை தீர்க்கப்படாத முப்பத்தி ஐந்து கோரிக்கைகள் அடங்கிய முன்மொழிவும் தொழில் பிரதி அமைச்சரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மருத்துவத்துறையில் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் அர்ப்பணிப்புடன் செயல்படும் அனைத்து ஊழியர்களையும் ஊக்குவித்து பாதுகாப்பதற்காக முன்னிற்பதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாரகம்பேட்டையில் அமைந்துள்ள அரச மருத்துவ கூட்டுத்தாபன அலுவலகத்தில் அவசர ஆய்வு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட அவர் ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றிய போது இதனை தெரிவித்துள்ளார். இதனிடையே நிறுவனத்தின் செயல்பாடுகளை உரிய முறையில் வெளிப்படை தன்மையுடன் முன்னெடுப்பதற்கான கலந்துரையாடல் ஒன்று அரச மருத்துவ கூட்டுத்தாபன அலுவலகத்தின் நிர்வாக அதிகாரிகளுடன் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்றைய தினம் மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கு அதிக மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அத்துடன் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். இதனிடையே மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் இன்று காலை பனியுடனான வானிலை நிலவக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்கூறியுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்த ஆண்டில் உலக பொருளாதார வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருந்ததை போன்றே மாறாமல் இரண்டு தசம் எட்டு சதவீதமாக இருக்கும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையினால் அண்மையில் வெளியிடப்பட்ட உலக பொருளாதார நிலைமை மற்றும் வாய்ப்புகள் தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையின்படி சீனா மற்றும் அமெரிக்கா ஆகிய நேர்மறையான ஆனால் ஓரளவு மெதுவான பொருளாதார வளர்ச்சியை கொண்டிருக்கும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஐரோப்பிய ஒன்றியம், ஜப்பான் மற்றும் பிரித்தானியா என்பன மிதமான மீழ்ச்சிகளை கொண்டிருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. விசேடமாக இந்தியா மற்றும் இந்தோனேசியா ஆகிய நாடுகளில் பொருளாதாரம் வலுவான செயல்திறனால் பூர்த்தி செய்யப்படும் என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் உலக பொருளாதார நிலைமை மற்றும் வாய்ப்புகள் தொடர்பான அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தொடர்ச்சியான விரிவாக்கம் இருந்த போதிலும் சராசரியாக மூன்று தசம் இரண்டு சதவீதமாக இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இருந்ததை விடவும் மெதுவான வேகத்திலேயே உலக பொருளாதார வளர்ச்சியை பதிவு செய்யும் என அமெரிக்காவின் பொருளாதார மற்றும் சமூக விவகார திணைக்களம் மதிப்பிட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மந்தமான செயல்திறனானது பலவீனமான முதலீடு, மெதுவான உற்பத்தி வளர்ச்சி, அதிக கடன் சுமை மற்றும் சனத்தொகை அழுத்தங்கள் போன்ற தொடர்ச்சியான கட்டமைப்பு சவால்களை பிரதிபலிப்பதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழிலாளர் சந்தை மென்மையாகி நுகர்வோர் செலவினம் குறைவதால் அமெரிக்காவின் வளர்ச்சி கடந்த ஆண்டு காணப்பட்ட இரண்டு தசம் எட்டு சதவீதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒன்று தசம் ஒன்பது சதவீதமாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சீனாவின் வளர்ச்சி நான்கு தசம் ஒன்பது சதவீதமாக இருந்ததுடனும் அரசுத்துறை முதலீடுகள் மற்றும் வலுவான ஏற்றுமதி செயல்திறன் காரணமாக இந்த ஆண்டு முதல் பொருளாதார வளர்ச்சி நான்கு தசம் எட்டு சதவீதமாக இருக்கும் எனவும் கணிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த ஆண்டின் தெற்காசியா உலகின் வேகமாக வளரும் பிராந்தியமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிராந்தியத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐந்து தசம் ஏழு சதவீதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆறு சதவீதமாகவும் விரிவடையும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது.
இதற்கு இந்தியாவின் வலுவான செயல்திறன் மற்றும் பூட்டான், நேபாளம், பாகிஸ்தான் மற்றும் இலங்கையின் பொருளாதார மீட்சிகள் ஆதரவு அளிப்பதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தெற்காசியாவின் மிகப்பெரிய பொருளாதாரமான இந்தியா வலுவான தனியார் நுகர்வோர் மற்றும் முதலீட்டால் உந்தப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆறு தசம் ஆறு சதவீதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆறு தசம் எட்டு சதவீதமாகவும் வளர்ச்சியடையும் எனவும் கணிப்பிட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உலக பொருளாதார நிலைமை மற்றும் வாய்ப்புகள் தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடனுக்கும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாவுக்கும் இடையில் தொலைபேசி உரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பதவியிலிருந்து விலகுவதற்கு முன்பு காசா பகுதியில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவது மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பது குறித்த ஜோ பைடன் கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா ஜனாதிபதி இஸ்ரேலுக்கு அளித்த ஆதரவுக்கு பெஞ்சமின் நேதன்யாகு நன்றி தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.